உள்ள போயிடுச்சு. இறங்கி ஒரு வார்த்தை, ஏமா என்ன பிரச்சனை, எதுவா இருந்தாலும் பொதுச் செயலாளர் பேசுவார்னு சொல்லணும்ல, பேசல, இவர் உள்ள போயிட்டாரு. இவங்க எல்லாம் இவங்க எல்லாரும் வாசல்ல உட்கார்ந்து போராட்டம். இவங்க பொதுச் செயலாளர் வருவாருன்னு எல்லாரும் வாசல்ல உட்கார்ந்து இருக்காங்க. பொதுச் செயலாளர் புறவாசல் வழியா எகிரி குடிச்சு ஓடுறாரு கார்ல.
நடந்த பிரச்சனையில பின்வாசல் வழியா போயிட்டாரு. திரு அண்ணன் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் பின்வாசல் வழியா போயிட்டாரு. இதெல்லாம் அண்ணன் அருமையா சொன்னாரு. அண்ணா, ரிப்பன் பில்டிங் வாசல்ல தூய்மை பணியாளர்கள் வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சு போராட்டம் பண்ணும்போது அண்ணன் சேகர் பாபு பின்வாசல் வழியா ஓடினாரு. அப்ப அதையும் நான் சொல்லணும்ல. ஐயா ஸ்டாலின் அவர்கள் மெட்ரோ ட்ரெயின்ல பயணம் பண்றாரு. குறுக்க வந்தா வந்தா பலாரம் விட்டாரு. அப்ப அவர் அரசியல் மயப்படலையா? ஒரு தொண்டரை அடிக்கிற அளவுக்கு அவர் அரசியல் மயப்படலையா அப்படிங்கிறத இங்க யாராவது பேசுறோமா? ஒரு அமைச்சர், அமைச்சராக இருக்கக்கூடியவர் ஐயா பொன்முடி அவர்கள் வந்து நாமத்திற்கும் திருநாம பட்டைக்கும் ஒரு ஆபாசமான விளக்கத்தை கொடுக்கிறாரு. இதை பத்தி இங்க யாராவது பேசுறாங்களா? அப்ப அவர் அரசியல் மயப்படலையா? அமைச்சர் அரசியல் மயப்படலையா அப்படின்னு இங்க யாரும் பேசுறது கிடையாது. அதே போல இன்னொரு அமைச்சர், இதே தொகுதியை சேர்ந்தவர் தான் அண்ணன் நாசர் அவர்கள், ஒரு இடத்துல அவருடைய தொண்டரை ஒருத்தர் சேர் எடுத்து போறேன்னு கள்ள கொண்டு அடிக்கிறாரு. அப்போ இவர் அரசியல் மயப்படலையா? இதை ஏன் நம்ம யாரும் கேள்வி கேட்க மாட்டோம்? அப்போ தொண்டர்களை அரசியல் மயப்படுத்துறத பத்தி எல்லாம் பேசுறீங்களே, உங்க கட்சியில தலைவர்களே அப்ப அரசியல் மயப்படல அப்படிங்கிறத ஏன் நீங்க யாருமே பேசாம மூடி மறைக்கிறீங்க? ஏன் மூடி மறைக்கிறீங்க? அப்ப அதையும் நீங்க கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குதா இல்லையா? அதையும் நீங்க விளக்கமாக சொல்லணுமா இல்லையா? ஊழல் இல்லாத ஆட்சியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்றது யாரு? திமுக. நம்புற மாதிரியா இருக்கு? தேர்தல் வாக்குறுதியில ஊழல் இல்லாத ஆட்சியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திமுக தெரிஞ்சது மூணே விஷயம் தான், பிடிச்ச விஷயம் மூணே விஷயம் தான். ஒண்ணு ஊழல் செய்யறது, இன்னொன்னு ஊழல் செய்யறது, இன்னொன்னு ஊழல் மட்டும்தான் செய்யறது. நாங்க சொன்னோமா? இப்ப நீங்க கோவப்படுறீங்கல்ல, அந்த கோபத்தை நீங்க யார் மேல தெரியுமா காட்டணும்? உங்களுடைய அமைச்சர் திரு P T R Palanivel Thiagarajan மேல காட்டணும். அவர் திரு பி டி ஆர் அவர்கள் நிதியமைச்சராக பொறுப்பேற்று ஓராண்டு முடிந்த உடனேயே ஒரு ஆங்கில செய்தி நாளிதழுக்கு ஒரு பிரத்யேக பேட்டி கொடுக்கிறாரு. என்ன கொடுத்தாரு தெரியுமா? தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய வருமானம் எல்லாம் ரொம்பவே கம்மியா இருக்கு, அதுக்கு என்னடா காரணம் ஆராய்ச்சி செய்யும் பொழுது ஐம்பது சதவீதம் லீக்கேஜ் இருக்கு தமிழ்நாடுடைய வருமானத்துல. அந்த வருமானம் எங்க லீக்கேஜ் ஆகுது? டாஸ்மாக்ல லீக்கேஜ் ஆகுது. எப்படி டாஸ்மாக்ல லீக்கேஜ் ஆகுது? வரிகளே இல்லாம ஐம்பது சதவீத வருமானத்திற்கு கள்ளச்சந்தையில் டாஸ்மாக்ல சாராயம் விற்கப்படுதுன்னு உங்களுடைய அமைச்சர் திரு P T R Palanivel Thiagarajan பேட்டி கொடுத்திருக்கிறாரு. உங்களுடைய அமைச்சர் பேட்டி கொடுத்திருக்காரு. முப்பதாயிரம் கோடிக்கு ஊழல் செய்திருக்காங்க, அவரோட ஆடியோ வெளியே வந்துச்சு. அப்ப உங்களுடைய கோபத்தை எல்லாம் நீங்க காட்ட வேண்டியது உங்க கட்சி அமைச்சர்களிடம் முதல்ல. அங்க போய் காட்டுங்க. அவங்களே சொல்லும் பொழுது, நான் அவங்களே சொல்லும் பொழுது நீங்க நாங்க கேள்வி கேட்ட மட்டும் ஏன் கோவப்படுறீங்க? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் சொல்லுவாங்க, இங்க இருக்க எல்லாரும் கூட சேர்ந்து சொல்லலாம், ஏழுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. நன்றி.